அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி பொதுவாகவே வந்து நான் வந்து புரட்டாசி மாதம் எப்போவுமே வந்து நாங்கள் பெருமாள் கோவிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை ஏதாவது எந்த கோவிலுக்கு முடியுதோ, அதாவது லோக்கல்லேருந்து வெளியே பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றது வழக்கம். அப்போ பார்த்திங்கன்னா முதல்ல அப்பா அம்மா இருக்கும்போது நாங்கள் டோட்டல் ஃபேமிலியாக அம்மா அப்பாவாகட்டும், அக்கா அவங்க ஃபேமிலி, தங்கச்சி அவங்க ஃபேமிலி, நாங்கள் அப்படி எல்லாருமா சேர்ந்து போன கோவில் தான் பார்த்திங்கன்னா ராமர் பண்ணைன்னு சொல்லி, அதாவது தமிழ்நாடு கேரளா பார்டரில் மீனாட்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ராமர் கோயில் ரொம்ப அற்புதமான கோயிலுங்க. ரொம்ப புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாங்கள் வந்து நேற்று அதாவது சனிக்கிழமை போய் நல்ல திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தோம். அங்கே போய் சாமி கும்பிட்டு வரும்போதே, சாமி கும்பிடலான்னு போகும்போதே பார்த்திங்கன்னா அங்கே பஜனையெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. எனக்கு பொதுவாகவே கோவிலில் அதுவும் இது மாதிரி ஒரு பஜனை இதெல்லாம் நடக்கிற இடத்துல என்ன கட்டி போட்டாலும் என்னால் ஆடாமல் இருக்கவே முடியாது. அதனால் எங்கள் வீட்டில் அவங்கக்கிட்டேயும் சொல்லிவிட்டு, இப்போ என் பொண்ணை கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவகிட்ட கேமராவையும் கொடுத்துட்டு நேராக போய்
அந்த அம்மா பயந்துட்டாங்க.
சுப்பிரமணிய சுவாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார். சூரனை கூறு போட்டவனா, சுனாமியை விரட்டி விட்டவனா, போகர் கொடுத்த பொக்கிஷமா, பஞ்சாமிர்த பிரியனா, பத்துமலை சுவாமியா. அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா. சுவாமி சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவன், கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவன், சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவன். அறுபடை ஆண்டவனுக்கு அரோகரா. தமிழ் செல்வன் என்பார், சத்குணசீலன் என்பார், மயூர வாகனன் என்பார். முருகையா சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவன், கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவன், சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவன். தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவன். கொண்டாட்டமே இல்லாமலே மக்கள் கொண்டாட்டமா வாழ வைக்கும் பண்டாரமா பழனியில உலகை நின்றாடும் ஆண்டவரே முருகா. சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். முருகவேல் முருகா முருகவேல் முருகா முருகவேல் முருகவேல் முருகா முருகவேல் முருகா.
அது ரெக்கார்ட் ஆகுது இல்லை?
செந்தில் வடி வேலவாறு சிந்து கவிப்பார் பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினையோட இங்கு தந்த முகம் தங்க வெள்ளி உந்தரங்கள் பாட.
கடைசி இந்த பாட்டு ஸ்பீடு வந்துடும்.
ஒரு வழியாக பார்த்திங்கன்னா 3 பாட்டுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாமிக்காக ஆடியாச்சு. அதாவது நான் போய் ஆடலாங்கும்போது அவங்க வந்து பெருமாள் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆடி முடிச்சுட்டு உட்காரலாங்கும்போது சின்ன சின்ன முருகையா, அப்பா எப்படி முருகர் பாட்டை கேட்டு அதுவும் இந்த பாட்டை கேட்டு உட்கார முடியுங்களா? உடனே போய் அதுக்கும் ஆட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு ஆடிட்டு இனி போதும், கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம அவங்க ஆடுறத பார்க்கலாம் அப்படிங்கிறக்குள்ளே பார்த்திங்கன்னா அவங்களே எல்லோரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்க அடுத்தது கும்மி பாட்டு, தந்தனன்னாதீனம் தந்தனன்னாதீனம் அந்த பாட்டுன்னு சொல்லி. இதெல்லாம் கேட்டால் நம்ம கால் நிற்குங்களா? அதனால் போய் அதுவும் ஆடியாச்சு. எல்லாம் ஆடி முடிச்சுட்டு ஃபேமிலியில் சின்ன பொண்ணு வர முடியல, அதனால் நான் பெரிய பொண்ணு அவர் மட்டும்தான் போயிருந்தோம். சரி ஒரு சின்ன சின்ன மெமரியாக இருக்கட்டும்னு கோயில் கிட்ட கொஞ்சம் ஃபோட்டோஸும் வீடியோவும் எடுத்துகிட்டு திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வந்து சில பேர் வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு கன்றுக்குட்டி நேர்ந்து விட்டுருப்பாங்க போல இருக்குது. அந்த கன்றுக்குட்டிகளெல்லாம் அங்கே விட்டுருந்தாங்க. ரொம்ப அழகழகாக இருந்தது. அதையெல்லாம் நான் வீடியோ எடுத்தேன். என் பெரிய பொண்ணு போய் நான் அதை நீவி கொடுக்கணும் ஆசையாக இருக்குது, அப்படின்னு சொன்னால் சரின்ட்டு அவளும் அவங்க அப்பாவும் போய் அதை அழகாக நீவி கொடுத்துட்டு அதை அவங்க அப்பா வந்து வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தார். அவங்க அவங்க வேலையை பார்த்தாங்க, நான் என்னோடய வேலையை பார்த்தேன். ஏன்னா இந்த கோவில் ரொம்ப ரொம்ப, அதாவது கோயிலை பற்றி அங்கே இருக்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து சுயம்புவாக, அதாவது இது முதல்ல பார்த்திங்கன்னா வனமாக இருந்ததாமா, அதாவது ஒரு காட்டுப்பகுதியாக இருந்திருக்குது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் மாடு மேய்க்கும்போது மாடு வந்து தானாக இந்த இடத்துல பால் சுரந்துதாமா. அப்போ எங்கே என்ன அப்படின்னு, அதாவது மாடு மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தா பால் மடியில் வந்து பாலோட இந்த மாட்டோட மடியில் பாலே சுரக்காதாமா. என்ன காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த இடத்துல சுயம்புவாக பெருமாள், அதாவது ராமர் வந்து கிருஷ்ணர் வந்து இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த இடத்துல கோவில் எழுப்பி சாமி கும்பிட ஆரம்பித்தாங்களாமா. இந்த கோவிலில் பொதுவாகவே பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் புரட்டாசி மாதம் அந்த 5 சனிக்கிழமையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் அன்னதானம் எல்லாமே இருக்கும். அங்கே நிறைய கடைகளும் இருக்கும். அங்கே போயிருந்தப்போ இவங்க வந்து என்னை பார்த்த உடனே என்கிட்ட வந்து பேசினாங்க. நான் உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன், ரொம்ப நல்லா இருக்குங்கக்கா, எப்போவுமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து ஆனமலையாமா ஊர். இவங்களும் ஒரு கடை போட்டிருக்காங்க, சோடா அப்புறம் ஜிகர்தண்டா அதெல்லாம் சேர்ந்து ஒரு கடை போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லி அவங்க, அக்கா உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாங்க. தாராளமாக முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேயும் பேசிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நேராக போய் அன்னதானமும் திருப்தியாக சாப்பிட்டு அப்புறம் வர்ற வழியில் அந்த கடைகள் அது எல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது. என்னென்னா நேற்று காலையில் நேரமே தலைக்கு ஊற்றிட்டு காரில் போகும்போது நான் அந்த நீர் கோர்த்ததுனால நல்லா ஹெட்டேக்கும் வந்துருச்சு, த்ரோட் பயங்கரமாக இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. நைட்டெல்லாமே ஒரே காஃபாக இருந்தது. அதனால் கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். யாருக்காவது என்ன இவங்க விட்டு விட்டு பேசுகிறாங்க அப்படின்னு எல்லாம் தோணுச்சுன்னா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் நேரமே போனதுனால ஓரளவுக்கு சீக்கிரமே சாமி கும்பிட்டோம். நாங்கள் சாமி கும்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட க்யூ வந்து அந்த கோயிலெல்லாம் தாண்டி கடைகள் இருக்குது இல்லைங்களா, அந்த இடமும் தாண்டி நின்னாங்க. அவ்வளோ கூட்டங்க. இன்னும் அடுத்த வாரம் வாங்க, அடுத்த வாரம் இன்னும் நல்லாயிருக்கும், இன்னும் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னாங்க. பார்க்குறேங்க, முடிஞ்சால் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து பொதுவாக புரட்டாசி மாதம் நான் என்ன பண்ணுவேன்னா ஒவ்வொரு பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எது எதெல்லாம் எங்களுக்கு அப்போ சந்தர்ப்பத்துக்கு எப்படி முடியுதோ அது மாதிரி ஒவ்வொரு பெருமாள் கோவிலாக போயிட்டு வருவோம்.
இனி அடுத்த வாரம் எந்த பெருமாள் எங்களை கூப்பிட்றாருன்னு தெரியல. கூப்பிட்ட பெருமாள் கோயிலுக்கு போய் கண்டிப்பாக சாமி கும்பிட்டு உங்கள் எல்லாத்துக்காகவும் வேண்டிட்டு வரோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையலை பார்த்ததையும் எனக்கு உடனே வளையல் போடணுன்னு, வளையல் கொஞ்சம் எனக்கு போடுறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னு அந்த அக்கா கொண்டாம்மா நான் போட்டு விடுறேன் அப்படின்னு போட்டு விடும்போது கையை பிடிச்சிட்டு சொன்னாங்க, குழந்த கை மாதிரி இருக்குது, அதாவது ரொம்ப ஒரு ஹார்டாக இல்லாமல் அப்படின்னாங்க. நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டேன், கை மட்டும் இல்லைங்க மனசும் குழந்த மாதிரி தான். அதனால தான் எல்லோரும் நிறைய பேர்த்து நல்லது கெட்டது தெரியறதில்ல, யார் கெட்டவங்க யார் நல்லவங்கன்னு தெரியாமல் நிறைய அடி வாங்கியிருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அவங்க கூட சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா பொதுவாக எனக்கு இந்த மிட்டாய்னா ரொம்ப இஷ்டம். அதுவும் நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது ஜவ்வு மிட்டாயின்னு சொல்லுவாங்க, அது செஞ்சு விற்பாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். அதையெல்லாம் பார்த்த உடனே எங்கள் வீட்டில் அவரும் அப்படி தான், எனக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ வெளியே கூட்டிகிட்டு போனால் ஒரு குழந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி என்ன வேணுமோ வாங்கி கொடுப்பாரு. அப்படி ஒரு தாராள மனசுக்காரர். அவரோட எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நானும் ஒரு தாராளமான பொண்ணாகவே மாறிட்டேன். என்ன கோவிலுக்கு போகும்போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு, அதாவது சுற்றிலும் தோப்பு, அந்த தோப்புக்கு இடையில கோவில் இருக்கிறதுனால மழை பெய்யும்போது கொஞ்சம் அந்த கோவில் பக்கத்தில் இருக்கிற மண் வந்து ரொம்ப செம்மண்ணாக இருக்கிறதுனால வழுக்கிற மாதிரி இருந்தது. அது ஒன்று மட்டும்தான் அங்கே கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அது யாராவது டோனர்ஸ் ஆகட்டும் இல்லை கோயிலுக்கு வர்றவங்க விருப்பப்பட்டு அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் ஏதாவது கிராவல் அது மாதிரி கொட்டி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா வந்து போகிறவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அது வந்து ப்ரைவேட் இதுங்கிறதுனால அது முடியுமாங்கிறதும் தெரியல. வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது ஏதாவது ஃபீல் பண்ணால் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அங்கே போயிட்டு வர்ற வழியில் ரிலேட்டிவ் வீடு, அவங்க வந்து கொலு பார்க்குறக்கு என்னை கூப்பிட்ருந்தாங்க. சரி நம்ம போயிட்டு வரும்போது அப்படியே அவங்க வீட்லேயும் போகலாம். ஈவினிங் தான் வந்து நெய்வேத்தியம்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்களாமா. நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் போயிருந்ததுனால கொலுவு மட்டும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, சொல்லப்போனால் இந்த வீடு வந்து எனக்கு வந்து அக்கா பையன், மருமகள், பேர குழந்தைங்க 2 பேர், அதாவது பேத்தி ஒன்று பேரன் ஒன்று. பேரன் இப்போ தான் பிறந்திருக்கான், 3 மாதம் ஆச்சு. பார்த்துட்டு அப்படியே வரும்போது இன்னொரு ஸ்பாட், அதாவது சூட்டிங் ஸ்பாட், இது வந்து நிறைய படங்களில் இந்த வீடு வந்திருக்குது. நீங்கள் யாராவது இந்த வீட்டை எந்த படத்தில் பார்த்துருக்கீங்க என்னங்கிறது தெரிஞ்சால் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் நிறைய படங்களில் இந்த வீட்டை பார்த்துருக்கேன். இதுவும் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் தான். அங்கே ஒரு மூவி ஒன்று போயிட்டு இருந்தது. நான் போய் சரி அந்த வீடை சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கும்போது அவங்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரின்னு முன்னாடி மட்டும் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.